Pachai Amman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு மகாலய பட்சம் எப்பொழுது ஆரம்பிக்கிறது, மகாலய அமாவாசை எப்பொழுது. பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேரும். 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நம்மளுக்கு இரவு சந்திர கிரகணம் ஆரம்பிக்குதுன்றதை நேற்றே சொல்லியாச்சு. அன்று இரவு 12:56 வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. பௌர்ணமி முடிந்தவுடன் பிரதமை திதி ஆரம்பம். அந்த பிரதமை திதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அமாவாசை தொடங்கும் அன்று வரை மகாலய பட்ச ஆரம்பம். இந்த மகா அமாவாசை ஆரம்பிக்கும் முன் 15 நாட்களுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்சம் ஆரம்பமாகும். இந்த 15 நாட்களும் நம் வீட்டின் மூதாதையர்கள், முன்னோர்கள் 7 வம்சமாக, அதாவது நமக்கு முன்னாடி இல்லை 7 வம்சம் முன்னோர்கள் நம் வீடு தேடி மகாலயம் அப்படின்னாவே கூட்டமாக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லோருமே சேர்ந்து நம் வீட்டு வாசலில் வருவார்கள் இந்த 15 நாட்களும். அப்போ இந்த 15 நாட்களுமே நம்ம தர்ப்பணம் செய்யலாம். மிக மிக சிறப்பு. ஒவ்வொரு திதிக்கும், பிரதமை திதியிலிருந்து கடைசி திதி வரைக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. கடைசியாக இந்த அமாவாசை திதியிலும் நாம் தர்ப்பணம் செய்தால் இந்த 15 நாட்கள் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக செய்யணும். முக்கியமாக இந்த 15 நாட்களும் நாம் மாமிசம், இறைச்சி தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் வேண்டது எல்லாமே கிடைக்கும். உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது கண்டிப்பாக தாய் தந்தை இல்லாதவர்கள் செய்ய வேண்டும். தாய் தந்தை இருப்பவர்கள் நாம் அன்னதானம் செய்து வரலாம் இல்லாதவர்களுக்கு. இது கண்டிப்பாக இந்த 15 நாட்களுமே செய்து வந்தீங்கன்னா உங்களோட வம்சாவழி, உங்களுடைய செல்வம் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். இந்த மகாலய அமாவாசையின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உயிரோடு இருக்கும்போது தாய் தகப்பனுக்கு மட்டும்தான் உங்களால் உணவு கொடுக்க முடியும். மிஞ்சி போனால் தாத்தா பாட்டிக்கு கொடுப்பீங்க. இப்போது 7 தலைமுறையினரும் சேர்ந்து வந்து நீங்கள் கொடுக்கும் பிண்டத்தை ஏற்று, தர்ப்பத்தை ஏற்று உங்களை வாழ்த்திட்டு போவாங்க. அப்போது 7 தலைமுறைக்கும் நீங்கள் உங்கள் கையால் கொடுக்குற உணவை அவங்க ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு போகிற பாக்கியம் மிக மிக சிறப்பு. பாருங்கள், நம்ம செத்த பிறகு நம்ம சும்மா காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறோம், அதெல்லாம் விட அவங்க இறந்த பிறகு, இருக்கும்போதும் கொடுக்கல, இறந்த பிறகாச்சும் அந்த மகாலய பட்சத்தில் அந்த 15 நாட்களும் அவர்களுக்கு நீங்கள் உணவருந்தி சென்றார்கள்னா அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம். 7 தலைமுறையிறனும். இந்த 15 நாட்களில் நாம் பிரம்மச்சாரியம் கடைபிடித்து மாமிசத்தை தவிர்த்து முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து வழிபாட்டு செய்து வந்தால் மனப்பூர்வமாக செய்யணும். இதை சொன்னாங்களே செய்கிறோமேன்றது இல்லாமல் நீங்கள் மனமுவந்து மனசார செய்து அவங்கள நினச்சி நிஜமாவே நினச்சி செய்யணும். அப்படி செஞ்சிங்கன்னா அடுத்த வருடம் இதே மகாலய பட்சம் வருவதற்குள் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடந்தே தீரும். அதே மாதிரி இருக்கிறவங்க செய்வாங்க, இல்லாதவங்க அவங்க செய்கிறாங்களேன்னு வருத்தப்படாதீங்க. உங்களால் முடிஞ்சு அவங்கள நினச்சி விளக்கேற்றி ஒரு கிளாஸ் பால் வச்சிக்கினா கூட உங்கள் முன்னோர்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை புரிவாங்க, சூழ்நிலை புரியும். அதனால் அவங்க அதை கவலைப்பட மாட்டாங்க, அதை ஏற்றுப்பாங்க. ஆனால் பணம் இருந்தும் வயது இருந்தும் உடம்பில் தெம்பிருந்தும் செய்யாமல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசு தான் காரணம், என் மனசுக்கு எனக்கு தெரியும், எங்கள் அப்பாவை நினைக்கிறேன், மனசால் நினைக்கிறேன் அப்படின்னு மட்டும் இருந்துடக்கூடாது. இதை நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இது ஒவ்வொரு வம்சத்தினருக்கும் பொறுப்பு, கடமை. இன்னைக்கு நீங்கள் செய்யறதை பார்த்து தான் உங்கள் தலைமுறை, உங்கள் மகன்கள், அவங்க உங்கள் காலத்திற்கு பிறகு உங்களுக்கும் உங்கள் தாய் தந்தையருக்கும் அவர்கள் செய்வார்கள். எங்கள் அப்பா அம்மா செஞ்சுட்டு வந்தாங்க, அதே மாதிரி நாங்கள் செய்யணும், இது கடமை பொறுப்புன்றது அவங்கள ஏற்றுக்க முடியும். நீங்கள் இப்போலே அவங்க கண்ணெதிர்க்கியே எங்கள் அப்பா அம்மாவுக்கு என் சூழ்நிலை தெரியும், என்னால் செய்ய முடியல, என் டைம் இல்லை, இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அதே வேலையை தான் உங்களுக்கு உங்கள் மகன்கள் செய்வாங்க. அப்போது நம் தலைமுறைக்கு என்ன கற்றுக் கொடுக்குறோன்றதையும் முக்கியம். நம்மளுடைய சம்பிரதாயத்தை, சடங்குகளை நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து செல்லணும். அதுக்கு நம்ம வழிகாட்டுதலாக இருக்கணும். இல்லாதப்பட்டவங்க ஏழ்மையிலையும் இருப்பாங்க, அவங்க சில பேர் வீடே இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மனசார அவங்களுக்கு தெரியும், முன்னோர்களுக்கு தெரியும் நம்மளுடைய குழந்தைகள் என்ன கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்றது தெரியும், அதை ஏற்றுப்பாங்க. ஆனால் இல்லாதவங்க கவலையே பட வேண்டாம்.
ஒரு கிளாஸ் பாலை வைங்க. அதுவும் முடியலனா கூட அவங்கள நினச்சி சூரியனை காமிச்சு ஒரு கையில் ஒரு குவளையில் நீரை வைத்து இன்னொரு கையில் இட்டு மண்ணுக்கு இட்டாலே முன்னோர்களுக்கு போய் சேரும். அப்படியே குவளையிலிருந்து மண்ணுக்கு ஊற்றக்கூடாது. ஒரு கையில் இருந்து நம் கையில் பட்டு தண்ணீர் ஊற்றி அந்த நீர் நம் இன்னொரு கையில் படணும். பட்டு பிறகு பூமிக்கு இட்டாலே அந்த முன்னோர்களுக்கு போய் கண்டிப்பாக சேர்ந்துரும். அதனால் எல்லோருமே ஏதோ ஒரு வழியில் அவங்கவுங்க கடமையில் செய்யுங்க, தவற விட்டுடாதீங்க. முக்கியமான நாள் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து எல்லாருமே செஞ்சால் என்ன, செய்யலட்டா என்ன அப்படின்றதுனால இருக்காதீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.